வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நேற்று நடந்த ஒரு சூப்பரான மேட்ச்சு எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் பஞ்சாப், அந்த மேட்சை பற்றி தான் பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக அது பார்க்கறதுக்கு இப்படிலாம் அடிக்க முடியுமா, இப்படி இவ்வளோ சிக்ஸ்லாம் அடிக்க முடியுமா, ஒரு பெரிய வான வேடிக்கைன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இருந்தது. சார் அதை பற்றி பேசலான்னு தான் அந்த வீடியோ. அதாவது வந்து எஸ்ஆர்ஹெச் தான் வந்து டென்த் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து டென்த் பிளேஸில் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்த் பிளேஸில் இருந்தோம். அவங்க வந்து நேற்று மேட்ச் இல்லாமல் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சு, ஓ அஞ்சு மேட்ச் சார் அஞ்சு மேட்ச் விளையாண்டு ஒரு மேட்ச் மட்டும் ஜெயிச்சு நாலு வந்து லூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரன் ரேட் பிரகாரம் அவங்க லாஸ்ட் பிளேஸில் இருந்தாங்க, டென்த்து, நம்ம நைன்த்து பிளேஸில் இருந்தோம். சரி, நேற்று அவங்க ஆறாவது மேட்ச் விளையாண்டாங்க. ஹைதராபாத் தான் நடந்தது. சரி, டாஸ் போட்டாங்க. டாஸ் ஜெயிச்சு அவங்க ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாப் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாங்க. பேட் பண்ணுறப்ப அவங்க வந்து two forty five for six எடுத்தாங்க டுவெண்ட்டி ஓவர்ஸில். இதில் வந்து ஜாஸ்தியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் தான் வந்து எயிட்டி டூ ரன்ஸ் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன், வதேரா, ஸ்டாயினிஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களோட பங்கு கொஞ்சம் எடுத்து மொத்தம் வந்து two forty five for six எடுத்தாங்க. சரி, இது வந்து பெரிய டோட்டல். இந்த மாதிரி இவ்வளோ டோட்டல் எடுத்து உங்களுக்கு வந்து சேஸ் பண்ணது எடுத்து அவ்வளோ வின் பண்ணது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப இவங்க எப்படி விளையாடுவாங்க என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க டூ எயிட்டி சிக்ஸ் எடுத்தாங்க ஃபஸ்ட் மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச். அதில் வந்து எடுத்து ஆர்ஆர் வந்து அவங்களால டூ ஃபார்ட்டி டூ வரைக்கும் சேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முடியல, இவங்க வின் பண்ணாங்க. ஸோ இது வந்து எப் சேஸ் பண்ணி எடுக்க முடியுமா, ஏன்னா இவங்க வந்து நாலு மேட்ச் தோத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து சரி சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் வந்து வந்தாங்க விளையாட. அதில் ஓப்பனிங் வந்து எப்போ டிராவிஸ் ஹெட்டும் ABHISHEK SHARMAவும் வந்தாங்க. வந்தால் ஃபஸ்ட்டு பால்லேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு ABHISHEK SHARMA. உங்களுக்கு ஒரு நாலு மேட்ச் வந்து அஞ்சு மேட்ச்லையுமே வந்து பெருசாக விளையாடல, அவர் பெருசாக ரன் எடுக்கல. இந்த மேட்ச்சில் வந்து எப்படி விளையாடுவாருன்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு பால்லேருந்தே வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அடிக்க ஆரம்பிச்சுட்டு அதுவும் உங்களுக்கு விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பேட்டிங்க்கு தான் கொடுத்துருந்தது, பவுலிங்கே எடுபடல. ஏன்னா இவங்க பவுல் பண்ணுறப்பையும் வந்து பெருசாக விக்கெட் போகல, ஆறு விக்கெட் தான் போச்சு, டூ ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தாங்க. ஸோ நல்லா பேட்டிங்க்கு வந்து நல்லா வந்து பேட்டிங்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பால்லேருந்தே ABHISHEK SHARMA அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு டிராவிஸ் ஹெட்டும் தெரியும், அவரும் பயங்கரமாக அடித்தார்னா அடித்து எடுப்பார், இல்லைன்னா அவுட் ஆகிடுவாங்க. அப்படி தான் ரொம்ப பவர் ஹிட்டர்ஸ் ரெண்டு பேருமே. ஸோ இவருக்கு வந்து இத்தனை மேட்ச் சரியாக வரல, இன்றைக்கும் அடிக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி இப்படி விளையாடுவார் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ABHISHEK SHARMAவை. பார்த்தா மொதல் பால்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சு அடிக்கிற அடிக்கிற பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு கேட்ச் விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நோ பால் ஆயிடுச்சு, கேட்ச் பிடிச்சி, பாக்கி வந்து ரெண்டு கேட்ச் விட்டுட்டாங்க. இருந்தாலும் அவர் எதுக்குமே பயப்படுறாரு, பயப்படல. அது எப்படின்னா அவர் வந்தோடனே எப்படியாச்சும் அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணி நம்ம வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோடு வந்த மாதிரி தான் இருந்தது. வேறு எதை பற்றியுமே அவர் யோசிக்கவே இல்லை. ஃபுல்லாக அடிப்போம் அடிச்சுன்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடென்ஸோடு வந்த மாதிரி தான் இருந்தது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சாரு. அடித்து இவரும் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, அவரும் ஒரு பக்கம் அடிக்கிறாரு. பவுலர்ஸ்லாம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி என்னத்தை பவுல் பண்ணுறது என்னன்னு சொல்லி யாருக்குமே சரியாகவே போட முடியல. அப்படி அடித்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா செஞ்சுரி போட்டுட்டு fifty five runs fifty five பால்ஸில் one forty four எடுத்துருக்காருங்க ABHISHEK SHARMA. அவர் ஒரு அறுபத்தி ஆறு ரன்னில் வந்து டிராவிஸ் ஹெட்டு அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் இவர் இவர் தான் அடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் கிளாசன் வந்தார். மெயினாக வந்து இவங்க ரெண்டு பேர் தான், டிராவிஸ் ஹெட்டும் ABHISHEK SHARMA தான் மெயினாக எடுத்தது. இவர் வந்து செஞ்சுரி போட்டார். செஞ்சுரி போட்டோன்னா அவர் ஒரு லெட்டர் கொண்டு வந்தார். அது வந்து அப்படியே வந்து ஆடியன்ஸ்க்குலாம் வந்து அவங்க ஃபேன்ஸ்க்கு, அதாவது அவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் ஃபுல்லாக இருக்கும் வந்து அப்படியே முன்னாடியே எடுத்துட்டு வந்து எழுதி எடுத்துட்டு வந்துக்கிறாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, this one is for orange army அப்படின்னு போட்டு காமிச்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து இந்த மேட்ச் எப்படி போகும், எவ்வளோ ரன் எடுப்பாங்க எதுவுமே தெரியாது. இருந்தாலும் இல்லை சாரி, அவங்க ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க, டூ ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்துட்டாங்க. அதை நம்ம எடுக்க முடியுமா, நம்ம அவுட் ஆகாமல் இருப்போமா என்ன ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, நம்ம கண்டிப்பாக அடித்து எடுப்போம், நம்ம வின் பண்ணுவோம், செஞ்சுரி போடுவோம்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால அவர் வந்து அந்த லெட்டரை வந்து ஆல்ரெடி கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து அழகாக அதை காமிக்கிறாரு. எவ்வளோ இது இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு புதுசாக இருக்குது, இது மாதிரிலாம் யாரும் பண்ணது கிடையாது. அவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக வந்து அவர் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ச் ட்ராப் ஆகிறதுலாம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு கண்ணா பின்னான்னு அடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து ஒன்று ரெண்டு கேட்ச் மிஸ் ஆக தான் செய்யும். அது ஃபீல்டிங் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கணும். அவங்க விட்டுடுறது அவங்க தப்பு. ஸோ இது வந்து அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படி அடித்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பத்து சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க, ஃபோர்டீன் ஃபோர்ஸ் அடிச்சிருக்கிறாரு. பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப இது ரொம்ப ஒரு அதிசயமாக இருக்கும். ஒரு பெரிய வான வேடிக்கை தான். ரெண்டு டீம் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு கிட்டே எடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டூ எயிட்டி சிக்ஸ் எடுத்தாங்க ஹைதராபாடு ஆறு விக்கெட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆர்ஆர் அதையும் சேஸ் பண்ணி டூ ஃபார்ட்டி டூ எடுத்துச்சு. அப்புறம் வந்து இவங்க வின் பண்ணிட்டாங்க. அதான் ஃபஸ்ட்டு வின்னு. அதுக்கப்புறம் நாலு மேட்ச் கண்டினியூஸாக தோத்துட்டாங்க. இப்போ வந்து அஞ்சாவது ஆறாவது மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து பத்தாவது இடத்துல இருந்தாங்க, இப்போ எட்டாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. ஸோ ஆனால் ஒன்று எப்படின்னா, இதெல்லாம் வந்து இதை பார்த்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, ஐயோ அவங்க அடிக்கிறாங்களே அதே மாதிரி நம்மளும் அடிக்கணும் அப்படி நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொரு வே ஆஃப் பிளே இருக்கும். அவங்கவுங்க அது பிரகாரம் தான் விளையாடுவாங்க. எல்லாரும் அதே மாதிரி வந்து விளையாடணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால் ஃபஸ்ட்டு பால் அது எப்படி வருது என்னன்னு பார்க்கவே மாட்டாங்க. கண்ணாப்பின்னா இப்போ கிறிஸ் கெயிலு, நரேனு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவாக் இவங்கெல்லாம் கண்ணாப்பின்னு அடிப்பாங்க. அது வந்தால் அதை சொல்கிறாங்களே, வந்தால் ரன்னு போனால் அவுட்டு, அது மாதிரி தான் விளையாடுவாங்க அவங்க. ஸோ அவங்க ஒரு எப்படி பால் வருது, பாலை பார்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டடி பண்ணிப்போம் அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடி, ஜெயசூர்யாலாம் அடிப்பார் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் அடிப்பாங்க. ஸோ அது சமயத்தில் ஒர்க் அவுட் ஆகும், சமயத்தில் ஒர்க் அவுட் ஆகாது. அவ்வளோ அவ்வளோ தைரியமாக அடிப்பாங்க. அது சமயத்தில் சரியாகும், சரி சமயத்தில் சரியாகாது. ABHISHEK SHARMAவுக்கு அப்படி தான், நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் சரியாகல, இந்த மேட்ச் கிளிக் ஆகிடுச்சு அவருக்கு. ஸோ ஆனால் நம்ம இதை பார்த்து என்ன ஒன்று ஒன்று கற்றுக்கணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் வந்து அந்த அவரோட டார்கெட்ட பார்த்து பயப்படாம, நம்ம எப்படியோ அடிக்கணும், அடிச்சு நம்ம கான்ட்ரிபியூஷன் இருக்கணும், நம்ம வந்து செஞ்சுரி போடணும், வின் பண்ணி குடுக்கணும் டீம. அப்படியே ஒரு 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 மனசுக்குள்ள வந்து ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு என்ன சொல்றது? ஒரு ஒரு இன்டென்ஷனோட வந்தாரு பாருங்க. அத வந்து நம்ம பார்த்து கத்துக்கணும். அது எப்படி எடுக்கிறோமோ என்னவோ! ஆனா ஒவ்வொரு பிளேயரும் இது மேட்ச் எல்லாம் பார்க்குறப்ப என்ன கத்துக்கணும், அவங்க பாரு அவ்வளோ டார்கெட்ட வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அத பார்த்து எ நம்மளும் வந்து எவ்வளோ டார்கெட்ட பார்த்து பயப்படக்கூடாது. நம்மளும் வின் பண்ணணும், போணும். அப்படியே ஒரு ஒரு நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும் அது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கேட்ச மிஸ் பண்ணதுனால எவ்வளோ பெரிய விலை குடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப ABHISHEK SHARMA கேட்ச புடிச்சிருந்தாங்கன்னா, ஒரு த்ரீ டைம்ஸோ, ஃபோர் டைம்ஸோ விட்டாங்க. ஒண்ணு வந்து நோ பாலா போயிடுச்சு. அத மட்டும் புடிச்சிருந்தாங்கன்னா, இப்ப கதையே வேற. ஸோ இதுலேருந்து என்னன்னா, கேட்சுங்கிறது ஒரு எவ்வளோ வந்து முக்கியமான விஷயம். அத ப அது வந்து ரொம்ப கஷ்டமான கேட்ச்னா ஓகே. மத்தபடி நார்மலா கைக்கு வந்த கேட்ச வந்து விடக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் கத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது ரெண்டையும் ஒழுங்கா பண்ணாலே கண்டிப்பா வின் பண்ணுவாங்க. ஏன்னா, இதுல வந்து இவர் ஒருத்தர் மட்டுமே அடிச்சு எடுத்துருக்கிறாரு. அது மாரி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவங்க அவங்கவங்க கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். ஒரு டீம்ல வந்து இருந்தாங்கன்னா, ஒரு ஆறு பேர் பேட் பண்ணாங்கன்னா, அவங்களால முடிஞ்சது அவங்க எப்படி விளையாடுவாங்களோ, அவங்க வே ஆஃப் ஸ்டைல்ல விளையாந்து ரன் எடுக்கணும். ஆனா விக்கெட்ட விடக்கூடாது. அப்படிங்கிற ஒரு இதோட விளையாண்டாலே போதும். அதே மாரி கேட்சும் ஃபீல்டிங் டிபார்ட்மெண்ட்டும் கேட்ச் விடக்கூடாது, ரன்ன கண்ட்ரோல் பண்ணணும், ஓவர் த்ரோ கூடாது. இது மாரி வச்சு கொஞ்சம் அவங்க வந்து ஜாக்கிரதையா இருந்தாலே போதுங்க. ஒரு டீம் வின் பண்றதுக்கு இதுவே போதும். மத்தபடி ABHISHEK SHARMA மாரி எல்லாராலயும் அடிக்க முடியாது. ஹெட் மாரி எல்லாராலயும் அடிக்க முடியாது. ஸோ அந்த அவங்க தன்னம்பிக்கைய வச்சு நம்ம கத்துக்கணும். அதுதாங்க. ஆனா உண்மையிலேயே அற்புதமான ஒரு இன்னிங்ஸ்ங்க. அவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, அ ஆனா ஒண்ணு எப்படின்னா, அவர் கொஞ்சம் வந்து இதே மாரியே எல்லா டைமும் அடிக்க முடியுமா அவராலன்னா, அது ஸ் கண்டிப்பா சொல்ல முடியாது. உறுதியா சொல்லவே முடியாது. ஏன்னா, அவர் அஞ்சு மேட்ச்க்கு அப்புறம் தான் இப்படி அவர் நல்லா அடிக்கக்கூடியவர் அவருக்கு தெரியும். ஆனாலும் இத்தன மேட்ச்க்கு அப்புறம் இப்ப தான் வந்து அவர் செஞ்சுரி போட்டிருக்காரு. அவர் மட்டும் கொஞ்சம் வந்து நம்ம இந்தியன் டீம்லயே டி டுவெண்ட்டில ஒருத்தர் செஞ்சுரி போட்டிருக்காரு. ஆனா அவர் என்னன்னா, அவர் ஆரம்பத்தில கொஞ்சம் ஒரு பால கொஞ்சம் சில சமயம் பார்த்து விளையாண்டுட்டு, அதுக்கப்புறம் ஸ்டெடியாகி அடிக்க ஆரம்பிச்சாருன்னா, எங்கேயோ போயிடலாம் எல்லா மேட்சுமே. ஃபார் எக்ஸாம்பிள் நான் திருப்பி சொல்றது சாய் சுதர்சன் தான். அந்த பையன் ஒவ்வொரு மேட்சும் பாருங்க, செஞ்சுரி போடுறானோ இல்லையோ, ஆனா வந்து ஃபிஃப்டி ரன்ஸ்க்கு மேல தான் எடுக்கிறான். அதே மாரி அந்த பையன் விளையாடுறதும் வந்து கிரிக்கெட்டிங் ஷாட்டு எப்படி அடிக்கணும் எந்த பால, அதே மாரி அவ்வளோ அழகா அடிச்சு விளையாடுறான். ஸோ அது மாரி இருக்கிறதும் நல்லது தான். அது இருந்தா உங்களுக்கு கன்சிஸ்டன்ட்டா விளையாடலாம். எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்ட்டா விளையாடலாம். இவங்க வந்து ஒரு மேட்ச்ல விட்டுருவாங்க, ஒரு மேட்ச்ல அடிப்பாங்க. ஆனா வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு பாருங்க. ஆனா இதே மாரி எல்லா இடத்தும் ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது. ஆனாலும் அந்த பையன் நேத்து ABHISHEK SHARMA அடிச்சு டீம் வின் பண்றது முக்கியமான காரணமா இருந்தது. கண்டிப்பா நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணியே ஆகுறோம். இதே மாரி வந்து திறமைய வளர்த்துட்டு நல்லா, அதாவது கேட்ச் மிஸ் ஆச்சு, அது மாரி ஆகாம நல்லபடியா அடிச்சு அவங்க வந்து வின் பண்ணி இதே மாதிரி இந்தியன் டீமுக்கும் வந்து இது மாதிரி பிளேயர் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அது கண்டிப்பாக தேவை. ஆனால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு மைண்ட் கேம் தான், மைண்ட் சம்மந்தப்பட்டது தான். நம்ம வந்து என்னதான் விளையாண்டாலும் நம்ம மைண்ட் வந்து நல்லா விளையாண்டு, இப்போ வந்து நல்லா பேட்ஸ்மேன் அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக அடித்தா பவுலர்ஸ்க்கு வந்து நல்ல பவுலர் கூட எப்படி போடுறது என்ன சொல்லி ரொம்ப தடுமாற்றம் இருக்கும், ரொம்ப ஸ்டடியாக போட மாட்டாங்க, அது மாதிரி ஆகும். இதே வந்து பேட்ஸ்மேன் வந்து தடுமாட்டாங்கன்னா ஆரம்பத்திலே பவுலர்ஸ்க்கு ரொம்ப கொண்டாட்டமாயிடும். ஓ இப்படி தடுமாறாங்கன்னா அற்புதமாக போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாமே மைண்ட் சம்மந்தப்பட்டது தான். அதே மாதிரி நம்ம வந்து எதை பார்த்தும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோமா, நம்ம டார்கெட் கண்டிப்பாக நம்ம வந்து டார்கெட் ஒரு டார்கெட்டை வந்து வைக்கணும். இந்த டார்கெட் வச்சு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு தேவையானதை எடுக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை பார்த்து நல்லா விளையாடணும்னு சொல்லி, ஒருத்தர் விளையாடல, ஃபஸ்ட்டு இருக்கவங்க விளையாடல, அதனால் இவங்க வந்தவங்க அப்படிலாம் சொல்லவே கூடாது. நம்ம முதல்ல இருக்கவங்க விளையாடலைன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க இது டிபார்ட்மெண்ட் எப்படியோ நம்மளுடைய வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அது மாதிரி இதெல்லாம் அதை பார்த்து நம்ம கற்றுக்கணும் இந்த மேட்சை பார்த்து. அது உண்மையில ரொம்ப அற்புதமான வழி. என்னங்க ஃபுல்லாக அடி அடின்னு அடிக்கிறாங்க, எங்கெங்கே எப்படி எப்படி அடிக்கிறாரு, எப் சிலதெல்லாம் இது மாதிரி ஷாட்லாம் கிரிக்கெட்டில் விளையாட முடியுமா அப்படிங்கிற மாதிரி விதவிதமாக அடிக்கிறாரு, விதமாக படித்து இவ்வளோ சிக்ஸு, இதெல்லாம் நம்மள வந்து சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் வந்து இப்படி அடிக்க முடியுமா விளையாட முடியுமான்னு தெரியவே இல்லை. அவ்வளோ உண்மையிலே அற்புதமாக இருந்ததுங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்தோம் பாருங்க. இந்த மேட்சை மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இதில் பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ எட்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அடுத்தாப்புல என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து இவங்க வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவுலிங் நான் தான் சொல்கிறது எப்பவுமே நம்ம பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வச்சுங்களேன், பவுலர்ஸ் என்ன பிரமாதமான பவுலராக இருந்தால் கூட நல்லா அடிக்க ஆரம்பிச்சா சரியாக போட மாட்டாங்க. ஸோ நம்ம பவுலிங் வந்து எந்த பவுலர் போட்டாலும் சாதாரண பவுலர் கூட சமயத்தில் போட்டு விக்கெட் எடுத்துருவார். பார்ட் டைம் பவுலர் கூட விக்கெட் எடுப்பாங்க. ஸோ நம்ம பவுலிங் தான் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஃபீல்டிங், பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங் ரெண்டு மட்டும் பக்காவாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம். என்னுடைய கணிப்பு அது. அது கரெக்டாக என்னன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட ரன்னு யார் எடுத்திருந்தாலும் அதை வந்து பேட்டர்ஸ் வந்து கரெக்டாக நல்லா இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக பேட்டிங் லைனப்ஸ் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். அது மாதிரி ஃபீல்டிங் டிபார்ட்மெண்ட்டு சூப்பராக இருக்கணும். கேட்சை மிஸ் பண்ணக்கூடாது, ரன் எக்ஸ்ட்ரா ரன்ஸ் கொடுக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுங்களேன் கண்டிப்பாக வந்து ஒரு டீம் வின் பண்ணும். பே பவுலிங்கிறது நான் லாஸ்ட்டாக தான் வச்சுக்கிறேன். ஏன்னா பெரிய பவுலராக இருந்தால் அது இன்னொன்று, ஏன்னா பவுலிங் இன்னும் என்னென்னா பவுலிங் வந்து விக்கெட் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே போதும். அந்த பவுலர்ஸ் வந்து அதுக்குன்னு நான் வந்து நல்லாவே போடாட்டி கூட பரவாயில்ல அப்படி சொல்ல வரல. பவுலர்ஸ் வந்து ஒரு நல்ல பவுலராக இருந்தாலும் இல்லை சுமாரான பவுலராக இருந்தால் லென்த்து லைன் அண்ட் லென்த்து கரெக்டாக போட்டு ரன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண கொஞ்சம் கற்றுக்கணும். விக்கெட் விளையாட்டி கூட பரவாயில்ல, உங்களுக்கு டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் விக்கெட் எடுக்காட்டி கூட ரன்னை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாலும் பரவாயில்ல. அப்படியே அதை மீறி போட்டுட்டா கூட இப்போ இப்போ கூட பாருங்கள், இந்த இதில் வந்து நம்ம இவங்க விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னா பஞ்சாப் விளையாடுறப்ப இவங்க பவுலர்ஸ்லாம் போட்டாங்க. ஆனால் பவுலிங் அவ்வளோவா இதில் ச எஸ்ஆர்ஹெச்சில் சரி கிடையாது. இருந்தாலும் அவங்க போட்டாலும் அவ்வளோ ரன்ஸ் வந்தது. இப்போ கமின்ஸ்லாம் போட்டார், அவ்வளோ ரன் தான் எல்லாத்துலேயும் அடித்தாங்க, ரன் எடுத்தாங்க. அது இருந்தாலும் அதை வந்து அந்த ரன்னை வந்து பேட்டர்ஸ் தானே வந்து எடுத்தாங்க. உங்களுக்கு வந்து பவுலர்ஸ் கண்ட்ரோல் பண்ணல பார்த்தீங்களா? ஸோ இல்லை பேட்டிங்கும் ஃபீல்டிங்கும் கண்டிப்பாக பக்காவாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறது. இது அது இல்லாமல் பிச்சு வேறு பயங்கர பேட்டிங் பிச்சுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து யார் போனாலும் அடிக்கலாம், விக்கெட் எடுக்க முடியாது. அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, அதில் ரொம்ப வந்து ஒரு மாதிரி பக்க இது மாரி சாதாரண ஒரு கட்டாந்தரன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி இருக்குதாம். அது வந்து அவ்ளோ வந்து பேட்டிங் வந்து ரெண்டு டீமுமே அப்படி விளையாண்டா நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அளவு பக்கா பேட்டிங் பிட்ச் குடுத்துருக்காங்க நேத்து. அதான் அந்த அளவு வான வேடிக்கை நடந்திருக்குதுங்க. ஆ இதில பார்த்தீங்கன்னா, இது இதான் இதில வந்து இது இதுதாங்க இத பத்தி தான் பேசணும்னு நெனச்சேன் நானு. ஆனா வந்து இதே ABHISHEK SHARMAவாலயும் ஃபர்தரா வர எல்லா மேட்சும் வந்து விளையாட முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா அவருடைய வந்து ஸ்டைல் வந்து இப்படிதான் அடிச்சு விளையாடணும் போணுங்கிறது. அதெல்லாம் கண்டிப்பா வந்து இது மாரி பிளேயர்ஸ் வந்து நம்ம இந்தியன் அ இந்தியாவுக்கு வந்து நம்ம கண்டிப்பா தேவை. இவரும் வந்து அவருடைய அதுவும் இல்லாம அவ்ளோ பிராக்டிஸ் பண்ணாராம். அவரு ABHISHEK SHARMA இந்த மேட்ச்சுக்கு முன்னாடிலாம் அப்படி பிராக்டிஸ் பண்ணாருன்னு சொல்றாங்க. பிராக்டிஸ் பண்ணி தான் அந்த பிராக்டிஸ் கை குடுத்துருக்கு. ஸோ அது கூட மஸ்ட் தான். ஸோ இதே மாரி வந்து நம்ம சென்னை டீமும் வந்து கண்டிப்பா கம்பேக் குடுக்கணும் ஒரு நம்பிக்கையோட தான் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கூட தோனி வந்து ஏதோ ஒரு இப்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்ம வின் பண்ணலாங்கிற மாரி சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அதெல்லாம் வந்து அவங்க மைண்ட ஃபர்ஸ்ட்டு ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கணும். ஸ்ட்ராங்கா வச்சுக்கணுங்க. ஸ்ட்ராங்கா வச்சு நம்ம இவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கண்டிப்பா வின் பண்ணணும் ஒரு ஸ்ட்ராங்கா வச்சுட்டு வந்தாங்கன்னா, கண்டிப்பா கம்பேக் குடுக்க முடியும். பார்ப்போம் நாளைக்கு நம்ம விளையாடுறோம். எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.